ஹை ஹலோ welcome verse. நாம இப்போ நம்ம சேனலில் வந்து பார்க்க போகிறது மலை சீரியல் தாங்க. மலை சீரியலில் அடுத்து என்னென்ன இன்ட்ரெஸ்டிங்கான விஷயம் நடக்க போகுது அப்படின்னு சொல்லிட்டு தான் நாம இப்போ நம்ம சேனலில் வந்து பார்க்க போகிறோம். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். என்ன நடக்குது அப்படின்னு சொல்லிட்டு வந்து பார்த்தீங்கன்னா, அன்னபூர்ணி இருந்துட்டு நீ வந்து தெளிவான பைத்தியக்காரடி நீ அப்படின்னு சொல்லிட்டு வந்து சொல்கிறாங்க. அதுக்கப்புறம் வந்து ஒரு விஷயம் வந்து ஒரு குறிப்பாக ஒரு விஷயத்தை வந்து சொல்லி சொன்னாங்க. அது என்ன அப்படின்னு சொல்லிட்டு வந்து பார்த்தீங்கன்னா, விஜய் மல்லியும் வந்து எடுத்த முடிவிலிருந்து இந்த முடிவை வந்து யார் வந்து எடுத்தது அப்படின்னு சொல்லிட்டு வந்து கேட்குறாங்க. அப்படி என்ன முடிவை வந்து யார் வந்து எடுத்தால் என்ன, அவங்க ஹஸ்பண்ட் அண்ட் ஒய்ஃபுக்குள்ளே வந்து உங்களுக்கு என்ன பெரியம்மா வந்து வந்தது, நீங்கள் வந்து எதுக்காக வந்து அவங்களுடைய வாழ்க்கை முறையில் வந்து தலையிடுறீங்க அப்படின்னு சொல்லிட்டு வந்து கேட்குறதுக்கு வந்து தோணுது. ஆனால் இருந்தாலுமே வந்து ஏன்னா அவங்களுடைய வீட்டில் இருந்துட்டு அவங்க போட்ட பேச்சில் தான் நீங்கள் வந்து வாழ்ந்துக்கிட்டு இருக்கீங்க அப்படின்னு சொல்லிட்டு வந்து உங்களுக்கு வந்து புரிய வருதா என்னன்னு சொல்லிட்டு வந்து தெரில. அதனால் நீங்கள் வந்து அவங்க ஒரு பெரிய ஆள் நம்ம வந்து வீட்டில் இருக்காங்க. ஸோ நம்ம வீட்டில் வந்து பெரிய ஆளாக வந்து இருக்கும்போது அவங்கள வந்து ஒரு வார்த்தை வந்து அவங்க என்ன சொல்கிறாங்களோ அந்த வார்த்தைக்கு வந்து நம்ம வந்து மதிப்பு கொடுக்கணும். ஆனால் அதெல்லாம் வந்து எதுவுமே வந்து பண்ணாமல் நம்ம விஜயம் மல்லி இருந்துட்டு என்ன பண்ணுறாங்க அப்படின்னு சொல்லிட்டு வந்து பார்த்திங்கன்னா, நான் எடுக்கிறதா முடிவு, இந்த வீட்டில் வந்து நான் தான் வந்து தலைக்கட்டு, நான் தான் வந்து பெரிய ஆள் அப்படின்ற மாதிரி வந்து சுற்றிக்கிட்டு இருந்தா உடனே ஒரு தட்டு தட்டி அப்படி போயிருந்தா இன்றைக்கி இந்த நிலமையில வந்து நின்றுருக்குமா அப்படின்னு சொல்லிட்டு வந்து கேட்கறதுக்கான ஒரு தருணங்கள் வந்து ஏற்பட்டிருக்குங்க. சரி ஓகே, இப்படியெல்லாம் ஒரு பக்கப்பட்டிருந்தாலும் என்ன சொல்லியிருப்பாங்க, என்ன அன்னபூர்ணி அம்மா வந்து இப்போ வந்து எதிர்பார்க்குறாங்க அப்படின்னு சொல்லிட்டு வந்து பார்த்திங்கன்னா, எதுக்காக நீங்கள் வந்து இப்போ வந்து முடிவு எடுத்திருக்கீங்க, ஏன் இப்போ வந்து கதிரேசன் கிட்ட போயிட்டு வந்து சொல்லி சொன்னால் தான் வந்து என்ன, சொல்லலைன்னா வந்து என்ன, அவன் ஒரு ஆளுன்னு சொல்லிட்டு அவங்ககிட்டலாம் வந்து நீ போய் வந்து நிற்கணுமா, நீங்கள்லாம் வந்து அவங்ககிட்ட வந்து போய் நிற்கணுன்ற அவசியமே வந்து கிடையாது. அவங்ககிட்ட போனீங்கன்னா அவ்வளோதான், நீங்கள் வந்து குட்டி செவராக குட்டி நாசனமாக வந்து போயிடுவீங்க. நீ எல்லாம் வந்து வாழ்கிறதுக்கே வந்து தகுதி இல்லாதவளாக வந்து ஆயிடுவ மல்லி, தேவையில்ல வேணாம் வேணாம் அப்படின்னு சொல்லிட்டு வந்து சொல்லி சொல்கிறாங்க. இல்லை பெரியம்மா, அவர் வந்து முடிவு எடுத்துட்டாரு, கதிரேசன் வந்து எங்கேயோ வந்து வெளியூர் வந்து போயிட்டுருக்காரு, இப்போ வந்து வந்தாருன்னா நாளைக்கு வந்து வந்துடுவார், அப்போ போயிட்டு வந்து ரேணுகா வந்து எங்கள் வீட்டில் தான் வந்து இருக்கா, உயிரோட தான் வந்து இருக்கா அப்படின்னு எல்லா விஷயத்தையும் வந்து நான் வந்து போய் சொல்லிவிடுவேன் அப்படின்னு சொல்லிட்டு வந்து சொல்லிட்டு இருக்காரு அப்படின்னு சொல்லிட்டு ஓகே, எனக்கும் வந்து இதுதான் வந்து சரின்னு பட்டு இருக்குது. ஏன்னா இந்த வெண்பா விஷயத்தில் நான் வந்து ஒரு முடிவை வந்து எடுக்க முடியாது, கண்டிப்பாக வந்து அவரும் வந்து எடுத்துக்கிற முடிவு தான் வந்து நான் வந்து இது பண்ண முடியும் அப்படின்னு சொல்லிட்டு நம்ம மல்லியும் வந்து அதுக்கு வந்து நான் வந்து சரின்னு சொல்லிட்டேன் அப்படின்ட்டு அன்னபூர்ணி கிட்ட வந்து சொல்லிட்டு இருக்காங்க. நீ ஆனால் சரியான மரமண்டடி, நீ இதுக்காகவே வந்து உன் வாழ்க்கையில் வந்து கஷ்டத்தை மட்டும்தாண்டி நீ வந்து அனுபவிப்ப, உனக்கான சந்தோஷத்தை வந்து நீ வந்து எப்போ வந்து அனுபவிப்ப அப்படின்னு சொல்லிட்டு வந்து கேட்குறாங்க அன்னபூர்ணி இருந்துட்டு. எனக்கான சந்தோஷமே வந்து அவங்க வந்து நல்லா இருந்தால் மட்டும் போதும் அப்படின்னு சொல்லிட்டு வந்து சொல்கிறாங்க. என்னது அவங்க வந்து நல்லா இருந்தால் மட்டும் போதுமா, அப்போது அவங்க வந்து என்ன பண்ணாலும் வந்து நீ வந்து அதை வந்து ஏற்றுப்ப அப்படின்றது தானே அர்த்தம். சரி ஓகே, எங்கேயாச்சும் எப்படியாச்சும் வந்து போய் தொலை, உன்னெல்லாம் வந்து வச்சுக்கிட்டு ஒன்றும் பண்ண முடியாதுன்னு சொல்லிட்டு வந்து தெரிஞ்சு போச்சு. இதுக்கப்புறமா வந்து உன்னை வந்து இழுத்து பிடிச்சா நீ வந்து எங்கேயோ வந்து அவுத்துட்ட கலதை மாதிரி வந்து ஓடிக்கிட்டு ஆடிக்கிட்டு வந்து திரிவ, அதெல்லாம் வந்து நான் வந்து ஒன்றும் பண்ண முடியாது அப்படின்ற மாதிரி வந்து நம்ம அன்னபூர்ணி அம்மா வந்து சொல்கிறாங்க. சரி ஓகே, இப்படியெல்லாம் ஒரு பக்கப்பட்டிருந்தாலே மறுபக்கத்தில் விஜயும் மல்லி என்ன பேசிக்கிறாங்க அப்படின்னு சொல்லிட்டு வந்து பார்த்தீங்கன்னா, நம்ம விஜய் கிட்ட வந்து மல்லி வந்து சொல்கிறாங்க, ரேணுகா அக்காவெல்லாம் வந்து நான் வந்து ஒரு பெரிய சுமையாக வந்து நினைக்கல, என்றைக்கா இருந்தாலும் வந்து அவங்க வந்து கண்டிப்பாக வந்து உண்மை வந்து தெரிய வரும், அவங்களுக்கு வந்து உண்மையெல்லாம் வந்து புரிய வரும். அன்னை அது வரைக்கும் வந்து நான் வந்து உங்கள் கூட வந்து சந்தோஷமாக வந்து இருக்கேன். அப்போ என்ன மீன் பண்ணுறதுக்கு வர மல்லி, நீ வந்து விஜய் கூட வந்து ரேணுகாவுக்கு வந்து நினைவு திரும்புகிற வரைக்கும் வந்து நீ வந்து விஜய் கூட வந்து ஜாலியாக இருக்கலாம், உஜாலா குஜாலா இருக்கலாம்னு சொல்லிட்டு வந்து நினச்சிட்டு இருக்கியா? அந்த இதுக்காக தான் நீ வந்து பிளானை வந்து போட்டுட்ருக்க. தெரியுது தெரியுது. இது தெரியாமல் இந்த விஜய் இருந்துட்டு உன்னை வந்து நான் வந்து கஷ்டப்படுத்துகிறேன், அது படுத்துகிறேன், இது படுத்துகிறேன் அப்படின்னு சொல்லிட்டு வந்து அவன் பாட்டுக்கு வந்து பேசிகிட்டு இருக்கானே. இப்போ வந்து தெரிய வந்ததுன்னா போதுங்க. சரி ஓகே, எப்பயாச்சும் வந்து தெரிய வந்துட்டு அவனுக்கு வந்து புரிய வந்துச்சுன்னா சரி, ஓகே இருக்கட்டும், அது வரைக்கும் வந்து நம்மளும் வந்து ஜாலியாக இருக்கலாம், நமக்கும் வந்து ஒரு வாழ்க்கை துணை வந்து வேணும்ல அப்படின்றதுல வந்து அவனும் வந்து ஓரளவுக்கு வந்து ஓகே அப்படின்ட்டு சொல்லிட்டு வந்து இருக்க போகிறான். ரேணுகாவுக்கு வந்து சுயநலம் வந்து திரும்பிடுச்சுன்னா மறுபடியும் வந்து மல்லியை வந்து துரத்தி அடிச்சுட்டு உடனே வந்து மறுபடியும் நான் வந்து ரேணுகா கூட வந்து போக போகிறேன் அப்படின்னு சொல்லிட்டு வந்து ரேணுகா கூட வந்து திரும்பிட போகிறான். அது போனால் ஒன்று போனால் ஒன்று, ஒன்று போனால் ஒன்று வந்துக்கிட்டே இருக்குது. இந்த விஜய்க்கு மட்டும் எங்கே மச்சம் இருக்குன்னு சொல்லிட்டு வந்து தெரிலங்க. ஃபஸ்ட்டு வந்து பார்த்தீங்கன்னா ரேணுகா, அதுக்கப்புறம் வந்து பார்த்தீங்கன்னா ரஞ்சிதா, அதுக்கப்புறம் வந்து பார்த்தீங்கன்னா இந்த நிஷா, அதுக்கப்புறம் மல்லி. எப்பா பாப்பா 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 எத்தனைடா உனக்கு, என்னடா உன் பிரச்சனை, யாரா நீ, எங்கேந்திரா வந்த அப்படின்னு சொல்லிட்டெல்லாம் வந்து கேட்க தான் வந்து தோணுது. ஆனால் இருந்தாலும் விஜய்க்கு கொடுத்து வச்ச வாழ்க்கை, அவனுடைய லைஃப் ஸ்டைல் எல்லாமே வந்து பயங்கரமாக இருக்குங்க. கடைசியில் வந்து மல்லியை வந்து இப்போ வந்து ரேணுகாவுக்கு சுயநலம் திரும்புகிற வரையும் மல்லி கூட வந்து இருக்க போகிறான். அதுக்கப்புறம் சுயநலம் திரும்பிடுச்சுன்னா உடனே வந்து இந்த கதிரேசனே வந்து என் பொண்ணுக்கு வந்து எல்லாம் சரி வச்சு இப்போ வந்து என் பொண்ணை வந்து கூட்டிகிட்டு போ அப்படின்னு சொல்லிட்டு வந்து அவனே வந்து கூட்டி கொடுத்துட்டு போகிறான். இதெல்லாம் ஒரு பொழப்புன்னு சொல்லிட்டு வந்து திரியிறாங்க. பொறுத்திருந்து பார்க்கலாம் என்னென்ன நடக்க போகுது அப்படின்னு சொல்லிட்டு. இந்த வீடியோ வந்து உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், மறக்காமல் அந்த பெல் பட்டனை வந்து ப்ரெஸ் பண்ணிக்கோங்க. Bye, see you, tata.